அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. முன்னோர்களின் சாபம் இருந்தால் இது உங்களுக்கு நடந்தே தீரும், எச்சரிக்கையா இருங்க. நம்ம சேனல்ல தினந்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திர தந்திர தாந்திரிக பூஜை முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆன்மீக கதைகள், புராண கதைகள், ஜென் தத்துவ கதைகள், வாழ்க்கை நெறி கதைகள், தன்னம்பிக்கை கதைகளை நீங்க கேட்டுக்க விரும்புனீங்க அப்படின்னா நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோ குக்கியில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். பித்ருக்கள் அல்லது முன்னோர்கள் சாபம் நமக்கு இருந்தது, அவங்க நம்ம மேல கோபமா இருந்தாங்க அப்படின்னா அமாவாசை, கிருத்திகை, வெள்ளிக்கிழமையில, ஞாயிற்றுக்கிழமையில சம்பந்தமே இல்லாம வீட்டுக்குள்ள சண்டை வரும். சம்பந்தமே இல்லாத நபர் கூட நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க. வாக்குவாதம் ஏற்படும், கை கலப்பு கூட ஏற்படும். இல்ல அப்படின்னா இந்த நாட்கள்ல ஏதாவது ஒரு வகையில பணம் விரய செலவாகும். வீட்டுல ஏதாவது கண்ணாடி பொருட்கள் உடையும், இல்ல வீட்டுல ஏதாவது பொருட்கள், உணவுப் பொருட்கள் வீணாகும், வீட்டுல வீண் குழப்பம், மனக்கசப்புகள் ஏற்படும். அது மாதிரி அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி இதை மாதிரி விரத நாட்கள்ல ஒண்ணு மறந்து போய் நம்ம மாமிசம் சாப்பிட்டுருவோம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போய் தெரியாம மாமிசம் சாப்பிட்ருவோம். இல்லை அன்று யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க, அதனால நான் நான்வெஜ் எடுத்தே ஆக வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு சாப்பிட்ருவோம். இல்லை வீட்டில் இருக்கவங்க மேல கோபத்துல ஹோட்டல்ல போய் சாப்பிட்டேன், ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன் அப்படிங்கிற ஒரு இதுல அந்த ஒரு ஃபீல்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த நாள்ல தெரியாம நான்வெஜ் சாப்பிட்ருவாங்க. அப்படி நான்வெஜ் சாப்பிட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு முன்னோர் சாபம் இருக்கு, பித்ரு தோஷம் இருக்கு. இது எப்படிங்க தோஷத்துல சேரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க முறையா தர்ப்பணம், திதி இதெல்லாம் கொடுக்கலன்னா இது ஒரு தோஷமாகவே வர ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன பண்ணுனா இத மாதிரி நாட்களை நம்மளை கெட்ட செயல்கள் செய்ய வைக்கும். ஏதாவது ஒரு வகையில் நம்மளை கோவப்பட வைக்கும், சண்டை போட வைக்கும். வீட்டில் ஏதாவது விரயம் ஆகும், கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் சண்டை வரும், பால் திரிஞ்சு போகும், உப்பு ஜாடியில் ஏதாவது பிரச்சனை வரும், இல்லை சமையலில் உப்பு கூடிரும் அல்லது காரம் கூடிரும். பார்த்தா சின்ன விஷயமா தான் இருக்கும். ஆனா இதுக்கு காரணம் கூட இந்த முன்னோர் சாபம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க இந்த நாள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்ப நான் சொன்னேன்ல, இந்த நாட்கள்லாம் எக்காரணம் கொண்டும் கண்டிப்பா முடிந்த அளவுக்கு பிரயாணம் செய்யறத தவிர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சிக்கல் கண்டிப்பா பிரயாணத்துல வரும். நாம வந்து கண்டிப்பா அன்னைக்கு அழுதே தீரணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம் முன்னோர்களின் சாபம் நமக்கு இருந்தது அப்படின்னா.
அடுத்தது கனவு, கெட்ட கனவு வரும். நான் சொன்ன இந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கெட்ட கனவு தேவையில்லாம பகல்ல தூங்கினா கூட கெட்ட கனவு வந்து பாடாப்படுத்தும். நம்மளை அறியாமலே நம்மளுக்கு கண்ணீர் வரும், அழுகை வரும், கோபம் வரும். இதெல்லாம் இந்த குறிப்பிட்ட நாள்ல உங்களுக்கு இருந்துச்சுன்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக நிறைய நாட்கள்ல அது இருக்கலாம். ஆனா இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல இதெல்லாம் உங்களுக்கு அதிகமா இருந்துச்சு, அம்மா அப்பா சண்டை, அம்மா மகன் சண்டை, ஆஸ்பத்திரிக்கு போற சூழ்நிலை, மாமியார் மருமக சண்டை, இது மாதிரி ஏதாவது ஒரு குழப்பங்கள் இத மாதிரி நாட்கள்ல உங்க வீட்டுல அதிகமா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு முன்னோர் சாபம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு இந்த அறிகுறிகள் ஏதேனும் இருந்து முன்னோர் சாபத்தை நீங்கள் சரி பண்ண விரும்புனீங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில தான் பரிகாரம் சொல்ல முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நீங்க வாட்ஸ்அப் பண்றதுக்கு ஏற்கனவே நம்பர் சொல்லியிருக்கேன் இல்லையா, nine three double four six nine two zero four two, அதான் வாட்ஸ்அப் நம்பர். ஆன்மீக சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேட்கலாம், கண்டிப்பா தெளிவுபடுத்துவேன். தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.